முன்னதாக குரூப் கேப்டன் ஓய்வு பெற்ற திரு வினோத் நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். இப்ப நேபாள நடைபெற்று வரக்கூடிய வன்முறைக்கு காரணம் என்ன? அடுத்ததாக என்னென்ன சவால்கள் இருக்கு?
இதுல 2-3 விஷயம் ரொம்ப கிளியரா நம்மளுக்கு விசிபிளா இருக்கு. ஒன்னாவது வந்து இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னால நம்ம ஸ்ரீலங்காலையும் இந்த மாதிரி ஆனதை பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு இம்ப்ராம்ப்டு சின்ன ஜென்சி பண்ண ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி எனக்கு தெரியல. இதுல ஏதோ ஒரு வெளிநாடு Influence இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன் இருக்குமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் போடுறேன் நான். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ வந்து பிரதமர் மோடியும் சைனாவும் ரஷ்யாவும் ஒன்னா வந்தாங்க. அந்த சமயத்திலையும் ஓலி உடைய ஒரு குறிப்பிட்டு சொன்னா is very close to China. அதை வந்து ஷார்ட் சர்க்கியூட் பண்றதுக்காக இருக்குமோ அப்படின்னு என் மனசுல வருது. அது வர்றது காரணம் என்னன்னா, இதுக்கும் 2-3 தடவை முன்னால இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் யூஎஸ்ஏல இருந்து வந்திருக்கு. ஒரே ஒரு country outside Nepal, China, ஒரே ஒரு கண்ட்ரி இதை பத்தி கடந்த ஒரு 3-4 மாசமாக பேசியிருக்கிறது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் மட்டும்தான். அதுவும் இல்லாம நிறைய இடத்துல இந்த மாதிரி CIA involvement இருக்குமான்னு ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்றேன்னா, இது ஒரு ஆர்கனைசேஷன், இது பண்றதுக்கு ஒரு ஆர்கனைசேஷனும் இது பண்றதுக்கு உள்ள ஒரு
ஷேகர்.
மணி சப்போர்ட்டும் அதெல்லாம் இல்லாம இது வந்து இந்த மாதிரி இந்த லெவலுக்கு வந்து கொண்டு வந்து செய்ய முடியாது. You have to have some kind of organisation, some kind of support. இது இல்லாம இது எப்படி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க? அதுவும் இல்லாம ஒரு பிரதமருடைய வீடு இல்ல பெரிய பெரிய காரியம் செய்கிற இடம்லாம் தீ வச்சிருக்காங்கன்னா it is all absolutely organised. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் என்ன வருதுன்னா, அவங்க வந்து மிலிட்ரி பேரக்ஸ்ல போய் தப்பிச்சு ஹெலிகாப்டர்ல போய் தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு தான் கேள்விப்படுறேன். பங்களாதேஷ்லயும் இதே மாதிரி தான் ஆச்சு. பங்களாதேஷ்ல ஆனதுக்கு அப்புறம் வந்த ஒரு யூனிஸ்னு வந்தவர் ஒரு எல்லாருக்கும் தெரியும், இது ஒரு ஓப்பன் சீக்ரெட், அவர் ஒரு CIA placement தானே இருந்தாலும் வந்த உடனே is close to USA. So இது ஒரு it's a death knell for Nepal. ஒரு புது கவர்மெண்ட் யார் கூட க்ளோஸா இருப்பாங்கன்னு ஒன்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றாவது. ரெண்டாவது வந்து நம்மளுக்கு ஆஸ் இந்தியன்ஸ் ஃபார் இந்தியா இது ஒரு பெரிய ஒரு விஷயம். ஏன்னா my question is, could we be next? நம்ம இந்த இந்தியாவில் இந்த மாதிரி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு கேள்விக்குரிய வைக்கிறேன் நான். அது வந்து அதனால நான் என்ன இன்ஃபேக்ட் எஸ்டர்டே நான் அதை வந்து ட்வீட்டும் பண்ணியிருக்கேன்.
ஹோம் மினிஸ்டருக்கும் டேக் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹோம் மினிஸ்ட்ரி ரொம்ப கேர்ஃபுல்லா இதை வந்து வாட்ச் பண்ணணும்.
இப்போ
அதுதான் நம்மளுடைய take away for country like India. நம்மளுடைய பிகஸ்ட் டேக் அவே அதுதான். நம்ம நாட்டில் இந்த மாதிரி ஆகக்கூடாது.
இல்லை, ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், ஏற்கனவே ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப ராஜபக்ஷ வெளிநாடுகளுடைய தலையீடு இருக்கு அப்படின்னு இந்தியாவை மறைமுகமாக சொன்னார். பங்களாதேஷில் நீங்கள் குறிப்பிட்டீங்க ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, நேபாளையும் இதே மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்கள் சந்தேகம் சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்க.
இருக்க வாய்ப்பு உண்டு. ஆமா.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவை சுற்றி இந்த மாதிரியான ஃபாரின் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது எதை நோக்கியான காய் நகர்த்தல் இதெல்லாம்?
ஏன்னா சி எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ் பங்களாதேஷ்ல இருந்ததான்னு ஒரு கேள்விக்குறி நம்ம அந்த சமயத்திலும் கேட்டோம், நம்ம சேனல்ல தான் கேட்டோம். அதுக்கப்புறம் வந்த ஒரு ஆள் பாருங்க, அவர் வந்து ஒரு அமெரிக்காவோட பப்பட் மாதிரி தான் வந்து உட்காந்துருக்காரு யூனுஸ். என்ன அமெரிக்கா சொல்லுதோ அவர் செய்யறாரு. ஸோ இந்த எண்ட்ல யாருக்கு ஒரு அட்வான்டேஜா வந்தது? பங்களாதேஷ்ல நடந்தது யாருக்கு அட்வான்டேஜா வந்தது? அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி இல்லையா? ஸோ எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ். இது ஓலி போனதுக்கு அப்புறம் யார் வரப்போறா, that is very important. அது வந்த உடனே நமக்கு புரிஞ்சிடும் யாரு கை இந்த ஆக்டிவிட்டியில இருக்குன்னு, வித் ஹூஸ் பிளெஸிங்ஸ் இந்த ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்னு நமக்கு புரிஞ்சிடும். And my question mark, I am not giving an answer, my question mark சிஐஏவுடைய involvement இருக்க வாய்ப்புண்டா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கை போடுறேன். ஏன்னா ஓலி வந்து சைனாவோட ரொம்ப க்ளோஸ். புது road line, railway line, இந்த சென்ட்ரல் சைனால இருந்து வர்ற ஒரு திபெத் ரயில்வே ஒன்று வருது, it comes up to Lhasa, அதோடைய எக்ஸ்டென்ஷன் ஒர்க், அந்த மாதிரி சைனாவுடைய குறிப்பிட்ட ஒரு க்ளோஸ்னஸை வச்சு நிறைய வேலை நடந்துட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ், அதை பத்தி ஸ்டேட்மெண்ட் எல்லாமே கொடுத்தது யூஎஸ்ஏ தான். இந்த லாஸ்ட் 3 months நீங்க வந்து ஒயிட் ஹவுஸ்ல இருந்து அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுடைய ஆஃபீஸ்ல இருந்து வந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா more than 1 year, in fact previous government, Joe Biden கவர்மெண்ட்டும் இருக்கட்டும் இல்ல ட்ரம்ப் கவர்மெண்ட்டும் இருக்கட்டும், இவங்க வந்து இதை பத்தி நிறைய வாட்டி பேசியிருக்காங்க. So all these put together தான் என்னுடைய ஒரு கேள்விக்குறி. அது இன்னும் வர வரதான் நமக்கு புரியும் கி who is involved இதுல. ஓடி.
சார், நிறைய விரிவான தகவலை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு வினோத். நேபாளத்தில் நடைபெற்று வரக்கூடிய போராட்டத்தின் எதிரொலியாக அங்கு பிரதமர் ஷர்மா ஒலி தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அடுத்தது அங்கு யார் ஆட்சி தற்காலிக அரசுக்கு பொறுப்பேற்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்து இதனுடைய பின்புலம் நமக்கு தெரிய வரும் என்று வினோத் கூறியிருக்கிறார். அதே நிலையில் தற்போது அந்த போராட்டம், ஜென்சிக்களுடைய போராட்டம் இவ்வளவு ஒருங்கிணைந்த வகையில் நடைபெறுவதற்கு பின்னணியில் யாராவது இருக்கிறார்களா? இந்தியாவுடைய அடுத்ததாக முக்கிய பணி என்னவாக இருக்கும், தற்காலிக அரசு அமைதியை மீண்டும் நிலைநாட்டுமா என்பது போன்ற பல்வேறு எதிர்பார்ப்புகள் தற்போது இருக்கிறது. அண்மையில் இலங்கையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னதாக நடைபெற்ற பொருளாதார மந்தநிலை, அதற்கு பிறகு ஏற்பட்ட மக்கள் புரட்சி என்பது ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டது. அதற்கு அடுத்ததாக வங்கதேசத்தில் கடந்த ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், பெரும் போராட்டத்திற்கு பிறகு இதே போன்று மாணவருடைய இடஒதுக்கீட்டை மையப்படுத்தி நடைபெற்ற மாணவருடைய போராட்டம் அங்கு வன்முறையாக மாறியது. அதற்கு பிறகு அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. தற்போது நேபாளத்திலும் அது தொடர்வது குறிப்பிடத்தக்கது.